வணக்கம் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். சிவகாமியின் சபதம் பகுதி 186. நம்ம சத்ருகனும் குண்டோதரனும் குதிரையில ஏறி வாதாபி கோட்டைய சுத்தி ஏதாவது சுரங்க பாதை இருக்கா அப்படின்னு தேடி போறாங்க. பார்த்தா சுரங்க வழியே காணும். சரி, இந்த கபாலிகர்கள் தங்கக்கூடிய ஒரு குகை இருக்கே, அங்க போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்க போறாங்க. பார்த்தா அந்த இடமே மேடும் பள்ளமா இருக்கு. அங்க நாகநந்தி ஒரு பயங்கரமான கபாலிகை கூட பேசிட்டு இருக்காரு. அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒட்டு கேட்போம்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன பேசுறாங்கன்னு தெளிவா இவங்களுக்கு கேட்கல. ஆனா அப்பப்ப சிவகாமி அம்மையாரோட பேரும் புலிகேசி மகாராஜாவோட பேரும் இவங்க காதுக்கு கேக்குது. நாகநந்தி அந்த கபாலிகிட்ட ஏதோ ஹெல்ப் கேட்கிறாரு அப்படின்னு இவர் தெரியுது. அதுக்கப்புறம் நாகநந்தி எந்திரிச்சு குகை பக்கத்து போறாரு. அங்கிருந்து ஒரு கல்லு தூக்கி நகட்டி வச்சு உள்ள போறாரு. பின்னாடியே அந்த கபாலிகையும் உள்ள போறா. உள்ள போய் அந்த கல்லை வச்சு குகையை மூடிடுறா. இதெல்லாம் வெளிப்புறம் ஒரு பாறைக்கு பின்னாடி மறைஞ்சிருந்த சத்ருகுணம் குண்டோதரன் பாக்குறாங்க. ரொம்ப நேரம் ஆகுது, பார்த்தா அவங்கள ஆளே காணும். அப்போ சத்ருகுணன் நினைக்கிறாரு, ஒருவேளை இதுக்குள்ளதான் சுரங்க வழி இருக்குமோ, நம்ம போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு மெதுவா இந்த பாறையை அசைக்க போகும்போது அங்க பாறை அசையுது. அவங்க திரும்பியும் ஓடி வந்து இந்த பாறை மறைவில இருக்காங்க. பார்த்தா இந்த பாறையை அசைச்சு அதுக்குள்ள இருந்து அந்த கபாலிகை வெளில வரா. சரி, அந்த கபாலிகை வேற எங்கேயா போகும்போது உள்ள போலான்னு நினைக்கிறாங்க. பார்த்தா பகல் ஃபுல்லா அந்த கபாலிகை அங்கேயே நின்றுட்டு இருக்கா. நைட்டு தான் கொஞ்சம் தள்ளி போறா. அந்த நேரம் பார்த்து சத்ருக்னன், குண்டோதரா இதான் நல்ல நேரம், நீ இங்கே நில்லு, நான் உள்ள போய் ஏதாவது சுரங்க பார்த்து இருக்கான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அவரும் உள்ள போயிடுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தா அவர் வந்த பாதை மூடுது. சத்ருக்னன் ஒருவேளை கபாலிதான் மூடுறாளோ அப்படின்னு நினைச்சு ரொம்ப பயப்படுறாரு. அது மட்டும் இல்லாம அங்க நிறைய எலும்பு கூடுகள், பிணங்கள் ரத்தமா அங்க இங்கும் கிடக்குது. நிறைய சதை மட்டும் அப்படியே பிஞ்சு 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 கிடக்குது. இந்த இடமே ரொம்ப நாத்தமான இடமா இருக்கு. சத்ருகன் இதெல்லாம் பார்க்கவே சத்ருகன் ரொம்ப பயங்கரமா இருக்கு. ரொம்ப நேரம் அந்த இடத்துல இருக்காரு. அவருக்கு எப்படி வெளில போகணும்னு தெரியல. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு பாறை அசையுது. கொஞ்சம் கொஞ்சமா வெளிச்சம் தெரியுது. அப்படி சத்ருகன் வேகமா ஓடி போய் ஒரு மறைவான இடத்துல மறைஞ்சிக்கிறாரு. பார்த்தா கபலிகை உள்ள ஏதோ ஒரு உடம்பு தூக்கிட்டு வாரா. வந்து கீழே தூக்கி போடுறா. போட்டுட்டு ஒரு பாதையை திறக்கிறான். திறந்து உள்ள போறான். இதை பார்த்தா சத்ருகன் நினைக்கிறாரு, இவ்வளவு நேரம் தண்ணியும் இல்லாம சாப்பாடும் இல்லாம இங்க இருந்ததுக்கு சுரங்க வழியை கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு நினைக்கிறாரு. பார்த்தா கபலிகை திரும்பி வெளில வரா. வெளில வந்து சுரங்க பாதையை மூடிட்டு அப்படியே மல்லாக்க படுத்துட்டு அவளே அவட்ட ஏதோ பேசுற மாதிரி வளர்றான். அப்படி அவ வளர்றதுனால சத்ருகனுக்கு சில விஷயம் புரியுது. அது என்னன்னா, புலிகேசி செத்துட்டாருனோ, புலிகேசி வேடம் போட்டு நாகநந்தி சுரங்க பாதை வழியா கோட்டைக்குள்ள போய் புலிகேசி ஆயிட்டாருனோ, நாகநந்தி புலிகேசி வேடத்துல இருந்து சிவகாமி அம்மைய சக்கரவர்த்தினி ஆக்க போறாருன்னு தெரியுது. இப்படியே அந்த கபாலிகை தனக்குத்தானே பேசிட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா சத்தமே இல்லை. நீ சத்ருகன் தூங்கிட்டா போலன்னு சொல்லிட்டு இதான் நல்ல நேரம் எப்படியா வெளில போயிடலாம்னு சொல்லிட்டு மெதுவா நடந்து போற. வெளில போய் குதிக்க போற நேரத்துல கையை யாரோ பிடிச்சிட்டான். யாரும் திரும்பி பார்த்தா கபாலிகை. சத்ருகன் நினைக்கிறான், செத்துறோமே, நீ நம்ம செத்தோம் அப்படின்னு நினைச்சிட்டு முழு பலத்தையும் கொடுத்து தப்பிக்க பாக்குறாரு. பார்த்தா தப்பிக்கவே முடியல. கபாலிகை ரொம்ப டைட்டா பிடிச்சிருக்கான். அப்போ அவன் கபாலிகை கத்துறா, லம்போதரா லம்போதரா எங்க இருக்க லம்போதரா, ஓடிவா ஓடிவா அப்படின்னு கத்துறான். உடனே இந்த கபாலிகையோட சீடன் லம்போதரன் இங்க வேக வேகமா ஓடி வரான். நானும் இந்த புக்கை படிக்கும் போது ஐயோ யாருக்குமே கபாலிகை சத்ருகனை கொல்ற மாதிரி இருக்கு, இப்ப அவ சீடன் வேற வந்து சேர்றானே அப்படின்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த சீடன் யார் தெரியுமா? நம்ம குண்டோதரன். குண்டோதரன் வந்து சத்ருகனுக்கு கபாலிகை பார்க்காத நேரத்துல கண்ண வச்சு சமிங்கை செய்யறாரு. அதுக்கப்புறம் தாயே இதோ வந்துட்டேன் தாயே, என்னாச்சு தாயே அப்படின்னு கேட்கிறாரு. இதை கேட்டவனே அந்த கபாலிகை, லம்போதரா இவன் நல்லா டைட்டா பிடிச்சுக்கோ, நான் உள்ள போய் கத்தி எடுத்துட்டு வந்துடுறேன், இவனை விட்டுற மாட்டியே. தாயே இது என்ன கேள்வி தாயே, இதோ பிடிச்சுக்கிறேன், நீங்க போய் கத்தி எடுத்துட்டு வாங்க, ஆனா ஒண்ணு இவரை நான் தான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே கபாலிகையும் கத்தி எடுக்க உள்ள போறார். சத்ருகன் கைய குண்டோதரன் விடுறாரு. உடனே சத்ருகன் ஓட ஆரம்பிக்கிறார். குண்டோதரன் ஆ சொல்லிட்டு கூச்சல் போட்டுட்டே பின்னாடியே ஓடுறாரு. உள்ளது வெளில வந்த கபாலிகை இவங்க ரெண்டு பேரும் ஓடுறத பார்த்து அவனும் பின்னாடி துரத்திட்டு வரான். அப்போ ஒரு பாறை மறைவுல போய் குண்டோதரன் சத்ருகனை பார்த்து, சுவாமி நீங்க எப்படியாவது இங்க தப்பிச்சு போயிருங்க, நான் இவளை பாத்துக்கிறேன், உங்களை ரொம்ப நாளமா ஆளே காணும்னு சொல்லிட்டு நான் தான் இவர்கிட்ட சீட பிள்ளையா சேர்ற மாதிரி சேர்ந்தேன், இப்ப நல்லதா போயிடுச்சு, இப்ப பல வீரர்கள் கோட்டையை வேற தாக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தோணுது, நீங்க சீக்கிரமா போய் நம்ம சேனாதிபதிட்ட விஷயத்த சொல்லுங்க, நான் இங்க இருந்து இவளை சமாளிச்சு பாக்குறேன். இதை கேட்டோன்னு சத்ருகன், குண்டோதரா ஆனா பத்திரம், நான் இப்பவே போய் சத்ருகன்ட்ட சொல்லி நம்ம பரஞ்சோதிட்ட சொல்லி ஆட்களை கூட்டி வந்துடுறா, ஆனா இங்க நீ ரொம்ப பத்திரமா இருக்கணும், அது மட்டும் இல்லாம அந்த ராட்சசியும் அங்க ஒரு சுரங்க பாதை இருக்கு, அதுக்குள்ள விட்டுறாத, பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓடி வர்ற. வந்து நடந்த எல்லாம் பரஞ்சோதிட்டு சொல்றார். இதை கேட்டானே பரஞ்சோதி சொல்றாரு, சத்ருக்னா நீ வந்து ஒரு 100 வீரர்கள் ஓட்டிட்டு வேகமா அந்த சுரங்க பாதைக்கு போ, வாதாபி வீரர்கள் யாரும் வெளில தப்பிச்சு போகாம பாத்துக்கோ, அந்த கபலியையும் கொன்று, முடிஞ்சா நீனும் குண்டோதரனும் சுரங்க பாதை வழியா உள்ள வாங்க.
நான் கோட்டை கதவை உடைச்சோன்னே நானே சிவகாமி தேவிய காப்பாத்த கோட்டைக்குள்ள வருவேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு சத்ருகன் சரி பிரபு அப்படின்னு கேட்டுக்கிறார். அவ்வளவுதாங்க இன்னைக்கு பாட்டு. நன்றி, வணக்கம்.